உங்களோட வீட்டு வாசல் கதவை யாரோ வந்து தட்டுறாங்க, இல்லாட்டி பெல்லை ரிங் பண்ணுறாங்க.
On Sunday afternoon, in another part of the city, three different people rang this doorbell with the same claim.
So I'm wondering if you have my phone.
உடனே நீங்கள் என்ன செய்வீங்க? வீட்டு வாசல் வழியாகவோ அல்லது ஜன்னல் வழியாகவோ எட்டி பார்க்க போகிறீங்க. அப்படி யாரு தான் வந்திருக்கிறாங்கன்னு அங்கே பார்த்தா யாரையுமே உங்களால் காண முடியாது. பிறகு பத்து நிமிடம் கழித்து நீங்கள் என்ன செய்கிறீங்க? வீட்டு வாசலை திறந்து வெளியில் போய் பார்க்குறீங்க. அப்படி யாரு தான் வந்துட்டு போனது உங்களால் யாரையுமே காண முடியாது. ஆனால் அவங்க உங்களை பார்த்துடுவாங்க. பிறகு நீங்கள் என்ன செய்றீங்க? வீட்டுக்குள்ளே வந்து கதவை மூடிட்டு இருக்கிறீங்க. இனிமேல் தான் ஆபத்து காத்திருக்கு. நீங்கள் வீட்டில் இல்லாட்டி தான் அவங்களுக்கு பிரச்சனை. இந்த மாதிரி களவு கொள்ளைகள் இதுக்கு முதல்ல நடந்திருக்கு. ஆனால் சமீப காலங்களில் ரிச்மண்டில், மார்க்கம், ஸ்காப்ரோ போன்ற நகரங்களில் அதிகமாக நடைபெற்று வருகின்றது. முக்கியமாக பெண்கள், முதியோர்கள், பிள்ளைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? வீடுகளை கொள்ளையடித்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி கொள்ளையடித்து கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சரி, இந்த திருட்டு எப்படி நடக்குது? இந்த திருட்டுலேருந்து உங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம்? இப்போ யாராவது உங்களோட வீட்டு கதவை தட்டி இல்லாட்டி பெல்லை ரிங் பண்ணினால் நீங்கள் என்ன செய்வீங்க? உடனே போய் வீட்டு வாசலில் போய் எட்டி பார்ப்பீங்க, அங்கே யார் வந்திருக்கிறாங்கன்னு. நீங்கள் அவங்கள பார்க்க முதல்ல அவங்க உங்களோட உருவத்தை பார்த்துடுவாங்க. உங்களோட உருவத்தை வைத்து தான் அவங்க கணிப்பிடுறாங்க அடுத்த என்ன செய்ய போகிறாங்க என்று. இப்போ எங்களில் ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான மக்கள் யாராவது உங்களோட வீட்டு கதவை தட்டினாலோ இல்லாட்டி பெல்லை ரிங் பண்ணினா உடனே ஓடி போய் பார்க்கறது. இன்னும் சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுமே கதவை திறந்து எட்டி பார்க்கறது. இன்னும் சிலர் வந்து பயத்தில் உள்ளுக்கு இருந்துட்டு ஒரு பதினைந்து நிமிடம் கழித்து வெளியில் போய் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படி யாரு தான் வந்துட்டு போனாண்டு, இல்லாட்டி தலையே வெடிச்சிடும். கராஜ் மட்டும் போய் செக் பண்ணிட்டு வருவாங்க. வந்தவன் திருடனா இருந்தால் உங்களால் அவனை பார்க்க முடியாது. ஆனால் அவங்க எங்கேயோ இருந்து உங்களை பார்த்து கொண்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த திருடப்பட்ட வீடுகள் எல்லாமே இந்த வீட்டில் யார் இருக்கிறாங்க, எப்போ வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போனால் பிறகு இந்த வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னு தெரிந்து தான் வராங்க. உதாரணத்துக்கு மார்க்கத்தில் இது நடந்த ஒரு சம்பவம். ஒரு தமிழ் வீடு, ஒரு அம்மம்மா வீட்டில் தனியாக இருக்கிறாங்க. யாரோ ஒன்றுக்கு நாலு தடவை வந்து பெல்லை ரிங் பண்ணுறாங்க, கதவை தட்டுறாங்க, நல்ல அழுத்தமாக த கதவை தட்டுறாங்க. இவங்க பயத்தில் வேலையில் இருக்கிற மகனுக்கு கால் பண்ணுறாங்க. யாரோ கதவை தட்டுறாங்க, பெல் அடிக்கிறாங்க, என்ன செய்யறண்டு மகன் கூறியுள்ளார், நீங்கள் கதவை திறக்க வேண்டாம், கதவுக்கு கிட்ட கூட போக வேண்டாம் என்று. சரின்னு இவங்க சொல்லிட்டு ஒரு அரை மணித்தேலம் கழித்து இவங்க என்ன செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், இவங்களால் வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை, பல்ல கடிச்சு கொண்டே இருந்திருக்கிறாங்க. சரி, வந்துட்டு போனது யாருன்னு இவங்களுக்கு தெரிஞ்சாகணும். வீட்டு கதவை திறந்து வெளியில் போய் பார்த்துருக்குறாங்க. அங்கே பார்த்தா ரெண்டு பேர் ஃபைலோட இன்னொரு வீட்டிலேருந்து வெளியில் வாரதை இவங்க பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து மகனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, அது யாருமே இல்லை, சேல்ஸ் பர்சன் மாதிரி தெரியுது, அவங்க தான் எங்களோட வீட்டு பெல்லையும் அடிச்சிருப்பாங்கன்ட்டு. இதில் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், வீட்டு கதவை துறக்க வேண்டாம்டா துறக்க வேண்டாம் தான். இதில் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், அதே நாள் அதே ஸ்ட்ரீட்டில் ஒரு வீடு கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இப்போ நாங்கள் சம்பவத்துக்கு போவோம். இவங்க சனிக்கிழமை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெளியில் போயிட்டாங்க. ஆனால் இவங்களோட வீட்டோட கேமரா வந்து இவங்களோட செல்ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குற மாதிரி நோட்டிஃபிகேஷன் காட்டுது, யாரோ வீட்டை சுற்றி நடந்து திரிகிற மாதிரி.
Saturday morning, Kendall Weir began getting notifications from her security camera about three women on her front lawn.
They kind of go out of frame of the camera, assume they went to the door. Um, they come back, go to their vehicle, come back, go back to the lawn. So immediately I got this like really <laughs> overwhelming bad feeling.
இவங்க செல்ஃபோனில் பார்க்கும் பொழுது மூன்று பெண்கள் வந்து இவங்களோட வீட்டை வந்து டிரைவேலேருந்து வீட்டு வாசலுக்கு போகிறதும் டிரைவேக்கு வாரதுமாகவும் பிறகு பேக்யார்டுக்கு போகிற மாதிரியும் இல்லாட்டி காருக்கு திரும்பி போயிட்டு திரும்பி வந்து எதையோ தேடுறாங்க. டிரைவே முழுக்க வீடை சுற்றி வர எதையோ தேடி கொண்டிருக்கிறாங்க. கடைசியாக வீட்டு வாசலுக்கு கிட்ட வரும் பொழுது இவங்க ஃபோன்லேயே கதைக்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு. ஆனால் வந்தவங்களுக்கு தெரியாது இவங்க வெளியில் இருக்கிறாங்களா வீட்டுக்குள்ளே இருந்து கதைக்கிறாங்களாண்டு. ஆனால் அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னு சொன்னால்,
She says they claimed they lost their phone, tracked it to her house, and demanded to get inside.
We don't have what you're looking for. Sorry. You have it, and I'm gonna come in and get it. So then I just switched and I said, you have five seconds to get off my property. I'm gonna call nine one one. She said, go ahead, call them. Um, and I'll come in and <laughs> get my phone back.
எந்த செல்ஃபோன் உங்களோட வீட்டுக்குள்ளே இருக்குது, மரியாதையாக திருப்பி தர சொல்லி. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த எங்கள்கிட்ட ஃபோன் இல்லை, மரியாதையாக இந்த இடத்த விட்டு போவாட்டி நான் நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணுவேன்னுண்டு. அவங்க பயப்படாமல் சொல்கிறாங்க, நீங்கள் வேணுமெண்டா கால் பண்ணுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ நீங்கள் வீட்டில் இல்லாட்டி நாங்கள் திரும்பி வருவோம் எங்களோட செல்ஃபோனை வந்து எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் போயிடுறாங்க. இங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னால், இந்த மூன்று பெண்களுக்குமே தெரியாது இந்த வீட்டு சொந்தக்காரங்க வந்து இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்ட்டு. இவங்க என்னத்தை கிளைம் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்களோட ட்ராக்கிங் டிவைஸில் வந்து காட்டுது தங்களுடைய ஃபோன் வந்து இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுதான் அவங்க வச்சிருக்கிற ஒரு காரணம். இந்த பெண் வந்து இந்த வீட்டை திறந்திருந்தால் இந்த மூன்று பெண்களுமே இந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கலாம். அங்கே என்ன நடந்திருக்கும்னு தெரியாது. ஒருவேளை மூன்று பெண்களும் உள்ளுக்கு போனால் பிற வேறு பிற சில கள்ளங்களுமே இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம். இல்லாட்டி இந்த மூன்று பெண்களும் இந்த ஃபோனை தேடுற மாதிரி வீட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு அவதானிச்சுட்டு பிறகு வந்து இந்த வீட்டை வந்து கொள்ளை அடிச்சிருக்கலாம். இதைத்தான் இந்த இன்வெஸ்டிகேஷனில் கூறப்படுகின்றது. லக்கிலி அன்றைக்கு பார்த்து இந்த வீட்டு பெண் வந்து ஏர்லியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெளியில் போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்களா இருந்தால் வந்தது மூன்று பெண்கள்னு தெரிஞ்சு ஒருவேளை இந்த கதவை திறந்திருக்க வாய்ப்புள்ளது. இதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம், இங்கேயும் ஒரு லேடி வீட்டில் தனியாக தான் இருக்கிறாங்க. இவங்க டார்கெட் பண்ணி தான் வராங்க. வீட்டை வந்து கதவை தட்டுறாங்க. தட்டுற மாதிரி இல்லை, கதவை உடைக்கிற மாதிரி ஹார்டாக அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. இந்த லேடி கேமராவில் பார்த்து என்ன வேணும்னு கேட்குறாங்க.
On Sunday afternoon, in another part of the city, three different people rang this doorbell with the same claim.
So I'm wondering if you have my phone.
என் ஃபோனை நான் மிஸ் பண்ணிட்டேன், ஆனால் உங்களோட வீட்டில் இந்த அந்த ஃபோன் இருக்குது, மரியாதையை என் ஃபோனை திருப்பி தாங்கண்டு அந்த லேடி சொல்கிறாங்க. அப்படி ஒன்றுமே இல்லை, என்னட்ட உங்களோட ஃபோன் இல்லைன்ட்டு. அந்த நபர் கேமராவில் ட்ராக்கிங் டிவைஸை காட்டுறார். பாருங்க, இந்த ஃபோன் வந்து இந்த அட்ரஸில் தான் இருக்குன்னு இந்த ட்ராக்கிங் டிவைஸ்லேயே காட்டுது. உங்களோட வீட்டுக்குள்ளே தான் ஃபோன் இருக்குது, மரியாதையாக தர சொல்கிறாங்க. போட்டு கதவை திருப்பி போட்டு அடி அடின்னு அடிக்க இந்த lady
He looked a little bit shady. So I decided to get up and go into my front window and, you know, check it out, see if I could see him again. And that's when I saw there were two other individuals um, at the bottom of my driveway, and the three of them were standing together.
இவரை தவிர இன்னும் ரெண்டு பேர் வந்து டிரைவேல வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த லேடி என்ன செய்தாங்கன்னா உடனே தங்களுடைய நேபர்ஸ்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்படி ரெண்டு பேர் வந்து மூன்று பேர் வந்து வீட்டை வந்து கதவை இனியிலேண்ட மாதிரி நொக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, வெளியில் போகிறாங்களே இல்லைன்ட்டு.
That's when she says the man approached her at the window, showing her a phone tracking image.
And I don't know if it was, you know, a live um, track or if it was like a screenshot. I don't know. I just, he was kind of yelling at me through the window at this point.
Worried, she first called her neighbors, then police.
கடைசியாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் போலீஸுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த லேடி போலீஸுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஒரு டைமுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, அந்த இடத்த விட்டு வெளியில் போயிட்டாங்க. அவங்க உண்மையிலே ஃபோனை துளைச்சாங்களா, உண்மையான ட்ராக்கிங் டிவைஸில் காட்டின ஃபோன் ஃபைண்டரா, இல்லாட்டி ஒரு பிக்சராக காட்டுறாங்களா? ஒரு வேளை இந்த லேடி இந்த கதவை திறந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? இதே மாதிரி தான் ரிச்மண்ட் ஹில்லில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தில் வந்து கள்ளங்கள் வந்து வீட்டுக்கு உள்ளே போயிட்டாங்க. ஸோ இங்கேயும் டார்கெட் வந்து ஒரு ஓல்ட் லேடி தான். இவங்க தெரியாமல் கதவை திறந்துட்டாங்க. வந்தது ரெண்டு பெண்கள், அதாவது ரெண்டு லேடிஸ். அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களோட வீட்டுக்குள்ளே எந்த ஃபோன் இருக்குது, அதுக்கு தான் வந்தனாங்கன்னு சொல்லி இவங்க கதவை திறந்த கையோடையே இவங்க மேலே ரூமுக்கு போயிட்டாங்க, எல்லாம் தேடுற மாதிரி. இந்த ரெண்டு லேடிஸுமே மேலே ஓடின அப்புறம் மூன்றாவதாக ஒரு நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து இப்போ கடைசியாக மூன்று பேர் இந்த வீட்டுக்குள்ளே தேடிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த லேடிக்கு என்ன செய்கிறன்னு தெரியாமல் கடைசியாக போலீஸுக்கு கால் பண்ண இந்த கள்ளங்க வீட்டில் இருக்கும் பொழுதே போலீஸும் வந்துட்டு இவங்க கிளைம் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், இந்த ரெண்டு லேடிஸுமே தன் ஃபோனை நான் மோனில் துளைச்சிட்டேன், இந்த வீட்டில் தான் இருக்குது, ட்ராக்கிங் டிவைஸில் காட்டுன்னு சொல்லி அந்த ஃபோனையுமே ஃபைன் பண்ணுற மாதிரி அந்த ஃபோனையுமே காட்டுறாங்க. இந்த ஃபோனை எடுக்கத்தான் நாங்கள் வந்தோம் உண்டு. இன்வெஸ்டிகேஷனில் அந்த இடத்துல யோசிக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வீட்டில் வேறு யார் யார் இருக்குன்னு சொன்னால் ஒரு பதினைந்து வயதுடைய ஒரு போய் ஒன்று இந்த வீட்டில் வசித்து வருது. ஸோ ஒருவேளை அந்த பாய் எடுத்திருக்கலாம், இல்லாட்டி மோடில் கீழே இருந்து தப்பி தவறி அந்த ஃபோனை வீட்டை கொண்டு வந்திருக்கலாம்னு தான் இவங்க அசியூம் பண்ணுறாங்க. சரி, இவங்க வீட்டை விட்டு ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த பாய் வந்தால் பிறகு அந்த பாய்கிட்ட கேட்கும் பொழுது அந்த பாய் என்ன சொல்கிறாரு சொன்னால், அப்படி ஒன்றுமே நான் செய்யவே இல்லை, அப்படி ஒரு ஃபோனையுமே நான் ஃபைன் பண்ண இல்லைன்னு கூட அந்த இடத்துல குறிப்பிட்டுள்ளார். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் வந்து இவங்க கொள்ளையடிக்க வந்திருக்கிறாங்க, எல்லாத்தையும் சுற்றி பார்க்க வந்திருக்கலாம். ஆனால் போலீஸ் வந்தோடனே கதையை மாற்றி இவங்களோட ட்ராக்கிங் டிவைஸ்லேயே இவங்களே ஒரு ஃபோனை வந்து அதே வீட்டில் போட்டுட்டு அந்த ஃபோனை திருப்பி எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி ஒரு ட்ரிக்கான ஒரு ஐடியா மூலமாக தான் இந்த களவுகள் இப்போ நடைபெறுகின்றது. ஸோ ஒரு நாளும் உங்களோட வீட்டு கதவுகளை திறக்கவே வேண்டாம், மூடியே வச்சிருங்க. யாராவது உங்களோட வீட்டு கதவை தட்டியோ பெல்லை ரிங் பண்ணால் ஒரு நிமிடம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. உடனே போய் உங்களோட முகங்களை காட்டவே வேண்டாம். உங்களோட வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, உடனே போய் கதவடியில் நிற்கிறது, இல்லாட்டி கதவை திறக்கிறது. ஏன் வீட்டில் இருக்க அம்மா மேருக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னு சொன்னால் யாராவது தங்களை வந்து பார்க்க மாட்டாங்களா, வீட்டில் தனிமையில் இருக்கிறோம், சொந்தக்காரங்க யாராவது பிள்ளைகளை பார்க்க ஆசையில் போய் கதவை திறக்கிறது ஒரு பழக்க வழக்கம். ஸோ இனிமேல் உங்களோட வீட்டுக்கு யார் வரதா இருந்தாலும் டெக்ஸ்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு வர சொல்லுங்கள். உடனே போய் வாசல் அடியில் போய் எட்டி பார்க்க வேணாம். கள்ளங்களுக்கு நீங்கள் இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்கன்னு நீங்களாவே காட்டி கொடுக்குறீங்க. அதே நேரத்தில் வீட்டை விட்டு வெளியில் போகும் பொழுதும் உள்ளுக்கு வரும் பொழுதும் நோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு சில நபர்கள் இந்த ரோட்டில் நடந்து திரியிறாங்களா, ஒரு சில கார்கள் வந்து கன நேரம் பார்க் பண்ணியிருக்கா, எதுக்காக இந்த கார் பார்க் பண்ணியிருக்கு, இதெல்லாமே நீங்கள் நோட் பண்ண வேண்டிய காலங்களால் நாங்கள் இப்போ வாழ்ந்து வருகின்றோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.